கார் இல்லைன்னா கூட நாலஞ்சு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துறீங்க.
நீங்க வந்து தொழிலாளி இல்ல முதலாளி. இதுக்கப்புறம் உங்க ஆட்டோ ஜாலி பண்ணுங்க. இந்தாங்க செலவுக்கு இதுல பணம் இருக்கு.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஐயோ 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 என்ன ஆசீர்வாதம். போலாமா? ஆமா ஐயா, ஃபர்ஸ்ட் சவாரி நீங்க தான் ஐயா. ஓகே.
இன்னமும் உங்களைய என்ன வார்த்தை சொல்லி தான் பாராட்டுறதுனே தெரியல. வார்த்தைகளை தேடி கண்டுபிடிக்கணும் உங்களை பாராட்டுறதுக்கு. அப்படி ஒரு செயல் தான் இப்போ கேபிஒய் பாலா அவர்கள் செஞ்சிருக்காங்க. பாலா அவர்களை நம்ம எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். கஷ்டப்படுற மக்களுக்கு தேவையான உதவிகள்லாம் அவரு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு நபர் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அவருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கும் விதமா பாலா அவர்கள் ஆட்டோ ஒண்ணு வாங்கி கொடுக்குறாரு. அத பார்த்ததுக்கு அப்புறமா என்ன ரியாக்ட் பண்றாரு மட்டும் பாருங்களேன். அப்படியே அவர் கண் கலங்கி அழ செய்யறாரு. அது மட்டும் இல்லாம பாலாவோட கால்ல போய் விழுவுமே செய்யறாரு. அதை அவர் தவிர்த்து நிறுத்திட்டு நான் தான் உங்க கால்ல விழுவணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த காட்சியை பார்க்கும்போது மக்களோட மனசுல கண்டிப்பா ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். அதனை தொடர்ந்து இது மாதிரியான காரியங்களை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் பாலா அவர்களை வாழ்த்திட்டுமே வராங்க. இந்த வீடியோ காட்சிகள் இப்போ சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆக்கிட்டு வருது.
சொந்த கார் இல்லைன்னா கூட நாலஞ்சு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துறீங்க.
நீங்க வந்து தொழிலாளி இல்ல முதலாளி. இதுக்கப்புறம் உங்க ஆட்டோ ஜாலி பண்ணுங்க. இந்தாங்க செலவுக்கு இதுல பணம் இருக்கு.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஐயோ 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 என்ன ஆசீர்வாதம். போலாமா? ஆமா ஐயா, ஃபர்ஸ்ட் சவாரி நீங்க தான் ஐயா. ஓகே.
இன்னமும் உங்களைய என்ன வார்த்தை சொல்லி தான் பாராட்டுறதுனே தெரியல. வார்த்தைகளை தேடி கண்டுபிடிக்கணும் உங்களை பாராட்டுறதுக்கு. அப்படி ஒரு செயல் தான் இப்போ கேபிஒய் பாலா அவர்கள் செஞ்சிருக்காங்க. பாலா அவர்களை நம்ம எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும்.
கஷ்டப்படுற மக்களுக்கு தேவையான உதவிகள்லாம் அவரு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு நபர் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அவருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கும் விதமா பாலா அவர்கள் ஆட்டோ ஒண்ணு வாங்கி கொடுக்குறாரு. அத பார்த்ததுக்கு அப்புறமா என்ன ரியாக்ட் பண்றாரு மட்டும் பாருங்களேன். அப்படியே அவர் கண் கலங்கி அல செய்றாரு. அது மட்டும் இல்லாம பாலாவோட கால்ல போய் விழவுமே செய்றாரு. அதை அவர் தவிர்த்து நிறுத்திட்டு நான் தான் உங்க கால்ல விழுவணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த காட்சியை பார்க்கும்போது மக்களோட மனசுல கண்டிப்பா ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். அதனை தொடர்ந்து இது மாதிரியான காரியங்களை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் பாலா அவர்களை வாழ்த்திட்டுமே வராங்க. இந்த வீடியோ காட்சிகள் இப்போ சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆக்கிட்டு வருது.
சொந்த கார் இல்லைன்னா கூட நாலஞ்சு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துறீங்க.
நீங்க வந்து தொழிலாளி இல்ல முதலாளி. இதுக்கப்புறம் உங்க ஆட்டோ ஜாலி பண்ணுங்க. இந்தாங்க செலவுக்கு இதுல பணம் இருக்கு. ரொம்ப நன்றி. ஐயோ, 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 அநியாயத்துக்கு. போலாமா? ஆமா ஐயா, ஃபர்ஸ்ட் சொன்னது நீங்க தான் ஐயா. ஓகே.
இன்னமும் உங்களைய என்ன வார்த்தை சொல்லிதான் பாராட்டுறதுனே தெரியல. வார்த்தைகளை தேடி கண்டுபிடிக்கணும் உங்களை பாராட்டுறதுக்கு. அப்படி ஒரு செயல் தான் இப்போ கேபிஒய் பாலா அவர்கள் செஞ்சிருக்காங்க. பாலா அவர்களை நம்ம எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். கஷ்டப்படுற மக்களுக்கு தேவையான உதவிகள்லாம் அவரு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு நபர் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அவருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கும் விதமா பாலா அவர்கள் ஆட்டோ ஒண்ணு வாங்கி கொடுக்குறாரு. அத பார்த்ததுக்கு அப்புறமா என்ன ரியாக்ட் பண்றாரு மட்டும் பாருங்களேன். அப்படியே அவர் கண் கலங்கி அல செய்றாரு. அது மட்டும் இல்லாம பாலாவோட கால்ல போய் விழவுமே செய்றாரு. அதை அவர் தவிர்த்து நிறுத்திட்டு நான் தான் உங்க கால்ல விழுவணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த காட்சியை பார்க்கும்போது மக்களோட மனசுல கண்டிப்பா ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். அதனை தொடர்ந்து இது மாதிரியான காரியங்களை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் பாலா அவர்களை வாழ்த்திட்டுமே வராங்க. இந்த வீடியோ காட்சிகள் இப்போ சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆக்கிட்டு